நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் 26/9/2025 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி இன்று அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க மாநில அரசு உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த மாநில அரசு ஊழியர்கள் சம்பளம் வழங்குவதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, எந்த மாதத்திற்கான சம்பளம் வழங்குவதில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த உத்தரவின் அடிப்படையில் முன்கூட்டியே அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட உள்ளதா, என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, என்ன வகையான உத்தரவுகள் மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறது, என்ன நன்மைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று சம்பளம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பண்டிகை தினங்கள் இந்த மாதங்களின் கடைசியில் வரும் பட்சத்தில் அதற்கு முன்பாகவே அவர்களுக்கு சம்பளம் வழங்கும் நடைமுறையை பின்பற்றி பல்வேறு மாநில அரசு அதற்கான அறிவிப்புகளையும் உத்தரவுகளையும் பிறப்பித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது எந்தெந்த மாநில அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் எப்பொழுது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் மூலமாக எந்தெந்த அரசு ஊழியர்கள் பயன்பெற முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். என்ன காரணத்திற்காக முன்கூட்டியே சம்பளம் வழங்கக்கூடிய தேதியில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாத இறுதியிலும் எப்பொழுது சம்பளம் வரும் என்று பலரும் ஆவலுடன் காத்திருப்பர். அதுவே முன்கூட்டியே சம்பளம் கைக்கு வந்துவிடும் என்றால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. இந்த நிலையில் ஒடிசா மாநில முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவின் அடிப்படையில் நடப்பு செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளத்திற்கு அரசு ஊழியர்கள் கடைசி நாள் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. செப்டம்பர் 26ஆம் தேதியே சம்பளம் விடுவிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் ஒடிசாவில் துர்கா பூஜை விடுமுறை தொடங்குகிறது. இதை ஒட்டி முன்கூட்டியே பொருட்கள் வாங்க வேண்டி வரும், ஏற்பாடுகள் செய்ய நேரிடும். எனவே அரசு ஊழியர்கள் கையில் பணம் தேவைப்படும் என்பதற்காக சம்பளம் முன்கூட்டியே, அதாவது இந்த செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளம் செப்டம்பர் 26ஆம் தேதி இன்று விடுவிக்கப்படும் எனவும் அறிவிப்பும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதனை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமின்றி GST 2.0 வரி சீர்திருத்த நடவடிக்கை மூலம் சேமிப்பு திருவிழா நாடு முழுவதும் தொடங்கியுள்ளது. இதில் பங்கேற்கும் வகையில் ஒடிசா மாநில அரசின் சம்பள அறிவிப்பு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் தொடர்ந்து 6 நாட்கள் விடுமுறை கிடைக்க உள்ளது. எனவே அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் பெரிய அளவில் கொண்டாட்டத்தில் ஈடுபட குடும்பத்துடன் நேரத்தை செலவிட விரும்புவர். அவர்களுக்கு இந்த பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடுவதற்கு பணம் தேவைப்படும் என்பதற்காக முன்கூட்டியே சம்பளம் வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பளம் முன்கூட்டியே வழங்கப்படும் வகையில் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி இன்று ஒடிசா மாநிலத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு தங்களது முன்கூட்டி சம்பளம் பெறும் வகையில் செப்டம்பர் 26ஆம் தேதி தங்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த அறிவிப்பின் அடிப்படையில் மற்ற மாநில அரசு ஊழியர்களும் தங்களுக்கு பண்டிகை காலங்களில் முன்கூட்டியே சம்பளம் பெறக்கூடிய நடைமுறையில் இது எப்பொழுது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகளும் கேள்விகளும் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக. Thank you for வாட்சிங்.